மக்களே, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு விடயம் சொல்வாரு, பேரை கேட்டாலே அதிர்தில்ல அப்படின்ற மாதிரி சிவாஜி படத்துல. சோ அதே போலதான் வந்து கிருஷ்ணா, sk krishna, எஸ்கே அப்படின்ற பேர் வந்து பல இடங்கள்ல ஒலிப்பது, அவரை வந்து பல பேர் யார் அவரை அப்படின்னு கேட்பது, இதெல்லாமே கடந்த ஒரு மூணு நாலு மாதங்களாக பார்க்க முடியுது. அதுலயும் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு டைம் வந்து டிவியில வியந்து பார்த்த செலிபிரிட்டி, ஈவன் அப்கமிங் பெரிய நடிகர்கள், ஸோ இவங்க எல்லாமே வந்து சமீப காலமா கிட்டத்தட்ட ஒரு எழுபது அறுபது நாட்கள்ல கிருஷ்ணா அவர்களுடைய ப்ரொஃபைலை பார்த்திருக்காங்க, கிருஷ்ணா அவர்களுடைய வீடியோ பார்த்திருக்காங்க, இவ்வளவு சப்போர்ட்டா யாருப்பா அவரு அப்படின்ற மாதிரி தேடி இருக்காங்க. இதெல்லாமே கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் நடக்கும். படத்துல நடிக்கல, எந்த டிவி ஷோக்கும் போகல, தன்னைத்தானே செதுக்கி தன்னுடைய பேரு, தன்னுடைய ஊரு, தன்னுடைய மொழி, சோ இதை வச்சு தன்னுடைய திறமை மூலம் இந்த அளவுக்கு வந்த ஒரு மனிதர். ஒரு அழகான ஒரு புத்தகம் எஸ் sk krishna அவர்கள். சோ அப்ப நம்ம பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு ஜீ தமிழோட ஸ்ரீனிவாஸ் சார் அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் போயிருக்காங்க, சரிங்களா? நாளைக்கு வந்து அங்க ஒரு பெரியதொரு நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அதற்கு கார அது வந்து ஒரு மருத்துவ மாணவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு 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 முக்கியமான ஒரு இது வாங்குறதுக்காக, அது இருக்கட்டும், சரியா? சோ அவங்க வந்து நடத்துற ஒரு நிகழ்ச்சி, சரி. அப்ப அந்த நிகழ்ச்சி அப்போ அந்த என்ன நடந்துச்சு, அங்க எப்படி கிருஷ்ணாவோட பேர் வந்துச்சு, சோ இதைத்தானே கிருஷ்ணா பண்ணி கொண்டிருக்காரு, அனுசன் பண்ணி கொண்டிருக்காரு. சோ இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படி என்பது நான் சொல்லைக்குள்ள உங்களுக்கு புரியும். இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம Rithanya அவர்களுடைய டாபிக் வந்து இது வந்து கண்டிப்பா தமிழனுக்கு முக்கியமான ஒரு பாடம், தமிழ் பெற்றோருக்கு, சரியா? Rithanya அவர்கள் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் மன உளைச்சலுக்குள்ள போக காரணம் அவங்களோட அவங்கள பெத்தவங்க, அவங்கள பெத்தவங்க. இது மறுக்க மறக்க முடியாத ஒரு விடயம், சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்ப என்ன நடக்குது அடுத்த கட்டம் அப்படின்றது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜனனி மேம் அவர்கள், ஸோ அவங்க தனுஷ் அவர்கள் கூட, எஸ்டிஆர் அவர்கள் கூட நடிக்க போற அடுத்தடுத்த படங்கள், அதை பற்றி ஜனனி மேம் அவர்களுடைய இன்டர்வியூலேயே பார்க்க முடிஞ்சுது. ஸோ புதுப்பேட்டை, அதாவது வட சென்னை, வட சென்னை பாகம் ரெண்டுல ஜனனி மேம் அவர்கள் தனுஷ் அண்ணா அவர்களுக்கு ஜோடி. ஸோ அதை பற்றி நம்ம சைட்ல இருந்து பதில் இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் நம்மளுடைய எஸ்கே அவர்கள், கிருஷ்ணா அவர்கள். ஸோ கிருஷ்ணா அவர்கள் என்ன பண்ணி கொண்டிருந்தாங்க, அதாவது மக்களுக்கு சேவை செய்வது, அது அவர் விரும்பி பண்ணாரு. உழைப்பு, வருமானம், பிரபலமாறது, இதை தாண்டி மனதார பண்ண நபர் கிருஷ்ணா அவர்கள். கிருஷ்ணா அவர்களை பார்த்துட்டு பல பேர் வருமானத்துக்காக பண்ணார்கள். அந்த அப்படி பண்ண நபர்கள் பல பேர் பண்ண பல பேர் வந்து நாங்கள் இனி பண்ண மாட்டோம் அப்படின்னு போட்டு ஓடிட்டாங்க. சரிங்களா? ஒரிஜினல் எப்பயுமே நிலைச்சு நிற்கும், டூப்ளிகேட் வந்து நிலைச்சு நிற்காது. அதற்கு உதாரணம் நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கோம். ஸோ அப்ப கிருஷ்ணா அவர்கள் மனதார பண்ண சேவைகள், அதன் மூலம் இன்னைக்கு கடவுள் உச்சத்துல வச்சிருக்காரு. எண்ணம் போல வாழ்க்கை. எண்ணம் போல வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு படிப்பிக்கணும்னா கிருஷ்ணாவோட படத்தை போட்டு காமிக்கலாம். அவரோட சேவை தான் இன்னைக்கு அவரை டாப்ல வச்சிருக்கு. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் ஒரு பெரிய ஒரு கூட்டம் பண்ண வேண்டிய இதையே தனிநபரா பண்ணியிருக்காரு. வீடு கட்டி கொடுத்திருக்காரு, பல பேருக்கு கல்யாணம் ஆக காரணமா இருந்திருக்காரு. அதாவது ஒரு ஒரு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுது, ஒரு ஒருத்தங்க தேடி வர்றாங்க பொண்ணு பார்க்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நல்ல வீடு இருக்கணும், படிப்பு இருக்கணும், வசதிகள் வந்திருக்கணும். இந்த மனுஷன் அஞ்சு வயசுல பல குடும்பங்களுக்கு அது பண்ணியிருக்காரு, பல உதவிகள் பண்ணியிருக்காரு. அதன் மூலமே பல பேரோட தலையெழுத்து மாறி இருக்கு. ஸோ அப்ப ஒரு பெரிய கூட்டம் பண்ண வேண்டியதை தனிநபர் sk vlog அப்படின்ற ஒரு சேனல் மூலம் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவர் அவர் அவரை நேசிக்கிற உறவுகள் அவருடைய நல்ல மனசுக்கு வந்து கிடைச்சிது. சமீபத்துல அவரை வீழ்த்த நினைச்ச குள்ளநரிகள், அதுகளுக்கு அதுகளோட செயற்பாடுகள் கிருஷ்ணாவை அவமானப்படுத்தணும், எழுந்துக்க முடியாம பண்ணணும் அப்படின்னு அதுகள் நினைச்சதுகள். ஆனா கடவுள் இன்னும் உச்சத்துல கொண்டே விட்டாரு. இப்ப நிலைமை என்னன்னா, இது வரைக்கும் நம்மள மாதிரி நபர்கள் இல்ல வேற யூடியூபர்ஸ் வந்து கிருஷ்ணாவை தேடினவங்க, பார்த்தவங்க, யார் அவரு அப்படின்னு கேட்டவங்க இப்ப என்னன்னா செலிபிரிட்டிஸ் எல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கிருஷ்ணா யாரு? தொலைக்காட்சி நிறுவனங்கள் எல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டு sk krishna யாரு, ஏன் இவ்வளவு சப்போர்ட் அப்படின்ற மாதிரி. இது கடவுள் சொல்வார்ல, விசு விசுவாசித்தால் என் மகிமையை காண்பாய் அப்படின்னு. Put God first, you will never be lastன்னு. அது கடவுளோட வார்த்தைகளை கிருஷ்ணாவின் வாழ்க்கையில பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து பாத்தீங்கன்னா சரி கமப்பா ஜி தமிழ் அதோட நடுவர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சார் அவர்கள், அவருடைய மகள் மற்றும் சில பாடகர்கள் யாழ்ப்பாணம் அங்க வந்து போயிருக்காங்க ஏர்போர்ட்ல. ஸோ அப்ப அங்க ஒரு நண்பர் சொன்னாரு, கிருஷ்ணா அப்படின்றவரை பத்தி அங்க இருந்தவர்கள் பேசிக்கிட்டார்கள், யார் அவரு, இங்க இருக்காரா அப்படின்ற மாதிரி. இதுதான் கிருஷ்ணா அப்படின்றவர் எவ்வளவு தூரம் அவருடைய சேவைகள், அவருடைய நல்ல மனசு எங்க கொண்டே விட்டுருக்கு அப்படின்னு. யாருன்றது விஜய் டிவி இருந்து கால் போனாலும் போகும் பிக் பாஸுக்கு. அது போச்சுதுன்னா என்னை விட சந்தோஷப்படுற ஒரு ஆள் வேற யாருமே இருக்க முடியாது. பார்ப்போம், அதையும் நம்ம சொல்லுவோம்ல. ஸோ இது வந்து கிருஷ்ணா அவர்கள் பற்றி ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், இப்போ நிகழ்ச்சியை நடத்துறாங்கல்ல, ஒரு மக்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த இதுகள் வேணும், இந்த இதுகள் வேணும். ஸோ அதுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து பிரபலங்கள் கொண்டு வந்து நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலம் கிடைக்கிற காசுல மக்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த உபகரணங்கள் வாங்கணும் அப்படின்னு அதைத்தான் இந்த மனுஷன் தனியாளா இருந்து பண்ணாரு கிருஷ்ணா. இன்னொரு பக்கம் அனுசன், ஒரு பாடசாலை கட்டி முடியாத பாடசாலை கட்டி படுமாண்டி இருக்கக்குள்ள பல பேர் ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கு மனு போட்டோம். பல பேரால முடியாததை அனுசன் பண்ணி வச்சார். இன்னைக்கு அந்த பாடசாலை அவ்வளோ அழகா இருக்கு. அது அனுசன் என்ற ஒரு நபரால் நடந்தது. ஸோ அதை அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம பக்கத்திலேயே வைரம் இருக்கும், ஆனா நம்ம தங்கத்தை தேடி திரிஞ்சு கொண்டிருப்போம், அந்த வைரத்தோட அருமை தெரியாம. அதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கு. நான் சொல்றது மக்களுக்கு புரிஞ்சிருக்க வேண்டி நினைக்கிறேன். சரியா? இதுதான் உண்மைக்கு இருக்கிற பவர். ஒவ்வொரு தருணங்களும் ஒரு ஒவ்வொரு புதிய மொமெண்ட்டுமே ஒருத்தங்கிட்ட உண்மை இருந்துன்னு அவனை எங்க உச்சத்துல கொண்டு போகும் காமிச்சு கொண்டிருக்கும் அவனோட உண்மைன்னா இவங்க விடயத்துல பார்க்க முடியுது. சரி, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜனனி அவர்கள் விடயத்தை முடிச்சுட்டு Rithanya அவர்கள் விடயத்துக்கு வாரேன். ஜனனி மேம் அவர்கள், ஸோ அவங்களுடைய படம் உசிரே படம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளிவர இருக்கு. அவங்களுடைய பாட உசிரே படத்தோட ட்ரெய்லர் வந்து மக்கள் மத்தியில வரவேற்பை பெற்று பெற்றிருக்கு. எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்கு. தெலுங்கு தமிழ் ரெண்டுலையுமே ரிலீஸ் ஆகிருக்கு, ரெண்டுலையுமே ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. அங்கே இருக்கிற விமர்சகர்கள் எல்லாம் நல்லதான் சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ ஜனனி மேம் அவர்களுடைய இன்டர்வியூக்களையும் நம்ம அடுத்து அடுத்து பார்க்கக்கூடியதா இருக்கு. பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நம்ம வீட்டுல இருந்து ஒரு பிள்ளை ஒரு அச்சீவ் பண்ணிக்குள்ள எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அப்படித்தான் எல்லாருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு இன்டர்வியூல கேட்டிருந்தாங்க, தனுஷண்ணா அவர்கள் படத்துல வெற்றிமாறன் சார் அவர்களை அவங்க மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வட சென்னை பாகம் ரெண்டுல நீங்க நடிக்கிறீங்களா அப்படின்னு. ஆல்ரெடி வந்து லியோ முடிச்சதுக்கு அப்புறமே ஒரு அப்டேட் வந்தது. சில பேர் வந்து தனுஷண்ணா கூட ஜனனி மேம் அவர்களை நடிக்க வைக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போகுது அப்படின்னு நம்மளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அப்போ அதன் வெளிச்சமாவே கேட்டிருக்காங்க. ஜனனி மேம் சொல்லியிருக்காங்க, இல்லை இது வந்து ஒரு உசிரை படத்தோட ஒரு ப்ரொமோஷனுக்கு தான் அப்படின்ற மாதிரி. பட் என்ன நம்ம நம்மளோட விஷ் வந்து ஜனனி மேம் அவர்கள்ட்ட அழகு இருக்கு, திறமை இருக்கு, கண்டிப்பா டாப் ஸ்டார்ஸோட ஜோடியா அவங்க நடிக்கணும்ன்றதா எல்லாரோட விருப்பம். கூடிய சீக்கிரம் அது நிறைவேறும்ன்றதா நம்மளுடைய அப்டேட். சரிங்களா? ஸோ இப்போ நடிக்கிறாங்களான்னா இல்லை அப்படின்றத அவங்களே சொல்லியிருக்காங்க. உசிரை படம் ஆகஸ்ட் ஒன்று வருது. ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு மூணு நாலு நாள் ஆகுது. முடிஞ்சா பல பேருக்கு அந்த ட்ரெய்லரை ஷேர் பண்ணுங்க. யூஎஸ் யூஏஆர்இ உசிரே ட்ரெய்லர் அப்படின்னு யூடியூப்ல அடிங்க வரும். பல மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இது ஜனனி மேம் பற்றியது. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Rithanya அவர்கள். Rithanya அவர்கள் போல கோடி பெண்கள் அந்த பிள்ளை அனுபவிக்கிற டார்ச்சரை கல்யாணத்துக்கு முதலும் சரி கல்யாணத்துக்கு பிறகும் சரி அனுபவித்து கொண்டிருக்காங்க. பல பேர் சொல்ல முடியாத விடயத்தை இந்த பொண்ணு சொல்லி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு, அதனாலதான் பல மக்கள் தொடர்ந்து Rithanya அவர்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. இன்னைக்கெல்லாம் பல அம்மா மாரு பாட்டி மாரு Rithanya அப்படின்றவங்களுக்கு அவ்வளோ தூரம் குரல் கொடுக்க காரணம் அவங்க கேட்ட ரித்தன்யாவோட வாய்ஸ் மட்டும் இல்ல, ஒரு டைம்ல அவங்களும் Rithanya இடத்துல தான் இருந்திருப்பாங்க. பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு இப்ப இப்ப ஏதோ வாழ்ந்துட்டு போன்ற மாதிரி வாழ்க்கை நாசமாயிருக்கு. அதனாலதான் பல பெண்கள் இன்று Rithanya பக்கம் இருக்காங்க. அப்போ இது வந்து எப்படின்னா, எமோஷனல் பிளாக்மெயில் பேரண்ட்ஸ் பண்றது, சொந்தக்காரங்க பண்றது. அப்பனுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தாதம்மா, அம்மாக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தாதம்மா, குடும்ப கௌரவம் என்ன ஆறது அப்படின்ற மாதிரி. பொண்ணோட வாழ்க்கை நாசமான பரவாயில்ல, எந்த தருதலை கிடைச்சாலும் பரவாயில்ல, ஜாதி சொத்து பத்து கௌரவம் இதுதான் இவங்களுக்கு முக்கியம். இவங்களுக்கு வந்து பிள்ளைய பத்தி கவலை இல்லை. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, சொந்தக்காரங்கிட்ட மாப்பிள்ளை அந்த ஜாதி இவ்வளவு வரதட்சணை எப்படி சீதனம் சீதனம் கொடுத்துருக்கோம், ஆ காரு பாத்தியா நாங்க கொடுத்தது, மாப்பிள்ளையோட வீடை பாத்தியா, இதுதான் அவங்களுக்கு பெருமை. அந்த பிள்ளை அனுபவிக்கிற சந்தோஷம் மன நிம்மதி அதெல்லாம் அவங்களுக்கு கேரே இல்லை. சொந்தக்காரங்கிட்ட நம்ம வந்து பந்தாவா காமிச்சுக்கணும். என்ன பொழப்புடா இது? அப்படிதான் பலது தெரியுது. மாப்பிள்ளை கெட்டவனா இருந்தா கூட பரவாயில்ல, அவன் நல்ல ஜாதியா இருந்தா ஆ நல்ல ஜாதி தானே நம்ம ஜாதி தானே அப்படின்றது. மாப்பிள்ளைக்கு என்னென்ன கெட்ட பழக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, டாக்டர் தானே பரவாயில்ல, இன்ஜினியர் தானே பரவாயில்ல. ஆனா அவன் நல்லவனா இருந்து அவன் ஏதாவது ஒரு கூலிக்காரனாவோ இதா இருந்தா ஈவன் அவன் வந்து ஒரு நல்ல பதவியில இருந்தா கூட ஜாதி சரியில்லை. இதுதான் உலகம், சரியா? சோ அப்ப கல்யாணம் பண்றதை இப்ப ஒரு பிசினஸ் ஆகும், தங்களுடைய பெருமைக்கு தான் பலது பண்ணி பல பிள்ளைகளை நாசப்படுத்தி கொண்டிருக்கு. தமிழன் எங்க இருக்கானோ அங்க இந்த குப்பை இருக்கு, இந்த குப்பையான விடயங்கள் இருக்கு. சோ அப்ப Rithanya அவர்கள் விடயத்துல இப்ப கூட நம்ம டேனிஸ் வீடியோ தொடர்ந்து வீடியோ போடுறோம். இப்ப கூட கவின், கவினோட குடும்பம், அதாவது ரித்தன்யாவோட கணவர், ரித்தன்யாவோட மாமியார் மாமனார் எப்படி அந்த பிள்ளையோட மன உளைச்சலுக்கு காரணமோ அதே போல் ரித்தன்யாவின் பெற்றோரும் காரணம். காரணம் Rithanya அவர்கள் நடக்கிற விடயங்களை அவங்களோட அப்பா கிட்ட அம்மா கிட்ட சொந்த பந்தங்க கிட்ட சொல்லிட்டு தான் இருந்திருக்காங்க. இவன் இப்படி கொடுமைப்படுத்துறா, என்னால முடியாம இருக்குமா அப்படின்னு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமான்னு சொன்னாங்க. நான் பெத்தவனா இருந்திருந்தா வா பிள்ளை இந்த தருதலை தேவையில்லைன்னு சொல்லியிருப்பேன். அங்க அவங்க சொல்லல அப்படின்றதான் மிகப்பெரிய இது. ஏன்னா அவங்களுக்கு தடுத்தது குடும்ப கௌரவம். என்னடா பிள்ளை இல்லாம போனதுக்கு அப்புறம் கௌரவத்தை வச்சு என்னடா பண்ண போறீங்க, என்னடா பண்ண போறீங்க, ஜாதியை வச்சு என்னடா பண்ண போறீங்க? ஆ பிள்ளை போனதுக்கு அப்புறம் அழ வேண்டியது, ஆ அழ வேண்டியது. ஸோ இது வந்து Rithanya அவர்கள் விடயத்துல கூட மக்களே, அதுக்கப்புறம் கூட இப்படியான விடயங்கள் மாறுமான்றது எனக்கு டவுட்டு தான். திருந்தாது மக்களே. அதாவது ஒரு ஒரு போலியான ஒரு கௌரவம், அடுத்தவன் முன்னுக்கு நம்ம இப்படி இருக்கணும். ஆனா நம்மளோட மனசு, நம்மளோட பிள்ளைகள், அதோட சந்தோஷம், அதோட உணர்வுகள் அதெல்லாம் முக்கியம் இல்லை. பல பேரண்ட்ஸ் பாக்குறது இல்லை. இனியாவது திருந்துங்க அப்படின்றதுக்காக தான் இந்த Rithanya அவர்களுடைய டாபிக்கை நான் திரும்ப பேசுறேன், சரிங்களா? பெத்தவங்களுக்கு மிகப்பெரிய சொத்து கௌரவம், நிம்மதி, ஆனந்தம், பிள்ளைகளோட சந்தோஷமான வாழ்க்கை. அந்த பிள்ளைய நம்ம இருக்கிற வரைக்கும் கண்ணுக்கு முன்னுக்கு சிரிச்சுக்கிட்டு அந்த பிள்ளை விரும்பின வாழ்க்கைய நம்மளால எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணி பிள்ளை சந்தோஷமா இருக்கிறதா நம்மளுடைய மிகப்பெரிய சொத்தும் சரி, மிகப்பெரிய கௌரவம் சரி.
நாலு பேரு நாலு விதமா பேசுவான். அதுக்கேற்ற மாதிரி நம்ம போனா நம்ம வாழ்க்கை நாசமா போயிடும். சரியா மக்களை? முடிஞ்ச அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இனியாவது Rithanya அவர்கள் விடயத்துக்கு அப்புறமாவது ம- பெற்றவர்கள் பிள்ளைகளை பிள்ளைகள் விருப்பப்படி அவங்களோட ஃபியூச்சர் அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் என்றதான் என்னுடைய ஒரு இது. அதுக்காகத்தான் Rithanya அவர்கள் இந்த விடயம், அதாவது எனக்கு தான் இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கல, என்ன போல இருக்க சகோதரிகளுக்காவது இதுக்கப்புறமாவது பெற்றவங்களும் சரி சொசைட்டியும் சரி திருந்தட்டும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பாடம் காலம் படிப்பிச்சுதான் Rithanya அவர்கள் விடயத்தில் அப்படி என்பதுதான் என்னுடைய ஒரு பார்வை. நன்றி.